உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் மற்றும் TNTV தமிழர் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். அயோத்தியில் ராமர் கோவில் கட்டிட்டாங்க. அது ஒரு முதல்ல கோயிலாக இருந்தது. அதை வந்து இஸ்லாமியர்கள் ஆட்சியின் போது அதை மசூதியாக மாற்றிவிட்டார்கள். அதை நாங்கள் மீண்டும் இடித்து ராமர் கோயிலாக மாற்றுவோம். இது வந்து மத ரீதியான சண்டைகள், சச்சரவுகள். நம்ம அதுக்குள்ளே போகலை. இப்போ நம்ம வந்து எதுக்கு இந்த காணொலியை வந்து முக்கியமாக பார்க்குறோம், இடுறோம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்திய நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மாண்புமிகு நரேந்திர மோதி அவர்கள் வந்து அந்த பூசையிலே கலந்து கொள்கிறார். அந்த ராமர் சிலை வைப்பதிலும் அதை திறப்பு விழா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நம்ம ஊரில் குடமுழுக்குன்னு சொல்லுவோம், அவர்கள் வந்து திறப்பு விழா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விழாவில் வந்து சிலையை தொட்டு அவர் வைப்பார், நாங்கள் கைதட்டி வேடிக்கை பார்ப்பதா என்று சங்கராச்சாரியர்கள் நான்கு பேர், இந்தியாவில் அவங்க தான் மிக முக்கியமான சங்கராச்சாரியர்கள்னு சொல்கிறாங்க, அவர்கள் வந்து கூறியதாக இப்படி ஒரு சிக்கல் அங்கே ஓடிட்டுருக்கு. இதில் என்ன நம்ம வந்து கவனிக்க வேண்டியதுன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த சங்கராச்சாரியர்கள் எல்லாம் யார் அப்படிங்கிறத பார்க்கணும். அது தமிழ்நாட்டினுடைய காஞ்சி சங்கராச்சாரியா இருந்தாலும் சரி, பூரி சங்கராச்சாரியா இருந்தாலும், இவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆதிசங்கரருடைய வழியில் வந்தவர்கள் என்று இவர்கள் தங்களை அழைச்சிக்கிறாங்க. இவர்கள் அமைத்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பீடம் தான் அமைத்து கொண்டார்கள். ஒவ்வொரு இடத்துல ஒரு வந்து ஒரு மடத்தை நிரூபிப்பாங்க. அந்த மடத்திற்கு இவர்கள் வைத்திருப்பது பெயர் பீடம் அப்படின்வாங்க. ஏன்னா ஆதிசங்கரர் வந்து பீடம் அமைச்சார் அப்படிங்கிறனால அதன் பின்னாடி இவங்க வந்தது அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க. இவர்கள் ஆதிசங்கரருக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பெரும்பாலும் வந்து வட வேத ஆரியத்தை பின்பற்றியவர்களாக இருக்காங்கன்னு பார்க்குறோம். ஆதிசங்கரர் வந்து இந்திய நிலப்பரப்பை நான்கு எல்லைகளிலும் நாம் ஒரு எல்லையை நிறுவ வேண்டும் என்பதற்காக அவர் ஒரு பீடத்தை நிறுவுறார் நிறுவுறார்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து தனி, அதை பற்றி நம்ம ஒரு விரிவாக நம்ம இன்னொரு காணொலியில் பார்ப்போம். அதன் பிறகு வழி வந்த சங்கராச்சாரியர்கள் என்று இவர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுடைய பின்னணி என்னங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ தான் நமக்கு புரியும். இந்த பின்னணியில் வந்தக்கூடிய இப்போ இப்போது இருக்கக்கூடிய சங்கராச்சாரியர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் வட வேத ஆரியத்தை இவர்கள் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கான்னு பார்க்கணும். வட வேத ஆரியம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆரியம் என்கிற சொல் வந்து பார்த்திங்கன்னா ஜெர்மனியினுடைய ஹிட்லர் வந்து முன்னெடுத்த சொல். அது ஒரு தூய ஆரிய இனம் என்று தங்களை அவர்கள் ஹிட்லர் வந்து அடையாளப்படுத்தி கொண்டார். அதன் காரணமாக தூய ஆரியர்களை பெற்றெடுக்க வேண்டும் என்பதற்காகவே ஹிட்லர் வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு சென்டர் மையங்களையே நிறுவியிருந்தார் அவருடைய காலத்தில். அதில் முழுமையான ஆரிய நாஜி ஆண்கள் இருப்பாங்க. அந்த அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நாஜி பெண்கள், நாட்டில் உள்ள நாஜி பெண்கள் என்ன பண்ணலான்னா நேராக அந்த மையத்துக்கு போகலாம். அங்கே இருக்கக்கூடிய நாஜி ஆண் ஒருவரை தேர்ந்தெடுத்து அவரோடு நம்ம பழகி அதற்கு அவர்களுக்கு அவருக்கு ஒரு குழந்தை பெற்று அந்த குழந்தையை அங்கேயே சென்டர்லேயே விட்டுட்டு வந்துடணும். இது ஒரு தூய நாஜிக்கும், அதாவது தூய ஆரியனுக்கும் தூய நாஜி பெண்ணுக்கும், அதாவது தூய ஆரிய பெண்ணுக்கும் பிறந்த குழந்தை அப்படின்னு கிட்டத்தட்ட முப்பதாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் குழந்தைகள் இந்த மாதிரி அவர் வந்து ஹிட்லர் பெற்றெடுத்திருக்கார். என்னென்னா உலகத்திலேயே ஒரு உயர்ந்த இனம் ஆரிய இனம் அப்படின்னா. இதே அந்த ஆரிய இனத்தை பற்றி வரும்போது பார்த்திங்கன்னா இந்த ஜெர்மனியைச் சேர்ந்த மேக்ஸ் முல்லர் அப்படிங்கிற ஒருத்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த இந்தியாவில் உள்ள வேதங்களை பற்றியெல்லாம் ஆய்வு செய்யும் பொழுது, இந்த ரிக் வேதம் அப்படிங்கிற வேதங்கள் எல்லாம் அவர் ஆய்வு செய்யும்போது இதில் குறிப்பாக மனுஸ்மிருதி எடுத்துக்கிறார் அவர். இந்த மனுஸ்மிருதியில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு தூய இனம் இருப்பதாகவும் அந்த தூய இனம் வந்து பார்த்திங்கன்னா அது பிராமணர் இனம் அப்படின்னு இங்கே வந்து நான்கு வர்ணங்களில் இந்த பிராமண இனத்தை வந்து மேலோ மே மேலாக வைத்து அதற்கேற்ப பல விதிமுறைகள் மனுஸ்மிருதியில் வந்து விதிக்கப்பட்டிருக்கிறது. மற்றவர்களெல்லாம் வைசியர்கள், சத்திரர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்துட்டு இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய அறிவியலாக, விஞ்ஞானமாக, வாழ்வியல் நடைமுறையாக அந்த மேக்ஸ் மேக்ஸ் முல்லர் இந்தியாவுக்கே வந்தது கிடையாது. அது அதுவே அது ஒரு தனி கதை. ஸோ வில்லியம் ஜோன்ஸ்னு ஒருத்தன் பிரிட்டிஷ்காரன் இங்கே வர்றான். அவன் வந்து இந்த அவ அந்த ஆளை வைத்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிராமணர்கள் எல்லாம் ஒட்டுமொத்த இந்தியாவும் இந்து அப்படிங்கிற ஒரு பெயரை கட்டமைக்கிறாங்க. இது பொய்யாக கட்டமைத்தது. எத்தனையோ மதங்கள் இங்கே இருக்குது அப்படிங்கிற அதெல்லாம் விட்டுட்டு எல்லாத்தையும் ஹிந்துங்கிற மாதிரி கொண்டு போனது வில்லியம் ஜோன்ஸை வைத்து இந்த பிராமணர்கள் செஞ்சது. இது பிராமணர்கள் நம்ம ஏன் சொல்லணும்னா, இவர் இப்போ உண்மையான பெயர் வந்து வட வேத ஆரியர்கள் தான். பிராமின் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பிரம்மத்தை உணர்ந்தவன், அது தனி. எனவே அது பிராமணர்கள் சொல்லக்கூடாது. ஆனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிரா ஏன்னா பிராமணர் அப்படிங்கிறது டைட்டில், அது சாதியோ அதில் ஒரு பட்டம். அது எவன் ஒருவன் உயர்ந்த குணத்தை கொண்டிருக்கிறானோ அவனுக்கு பிராமணன் அப்படின்னு வரணும் அப்படிங்கிறது அவர்களே சொல்லக்கூடிய வழக்கம். எனவே தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஐயர், ஐயங்கார், அந்தணர்னு சொல்கிறது உயர்ந்த பண்புகளை கொண்ட, உயர்ந்த கல்வியை கற்ற, வழிகாட்டக்கூடிய ஆசானாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும், அது எந்த சாதியைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர் அந்தணர் என்று, ஐயர் என்றும் ஐயங்கார் என்றும் அழைக்கப்பட வேண்டும் என்பதுதான் தமிழனுடைய விதி, தமிழருடைய வழக்கம், தமிழருடைய வாழ்வியல். இப்போ இதை காப்பி அடிச்சு தான் இவன் என்ன பண்ணான்னா பிராமின் அப்படின்னு சொன்னானு. ஆனால் அது அதன்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிராமணன் என்பது ஒரு டைட்டில் தானே தவிர அது சாதி அல்ல. எனவே நம்ம வந்து இப்போ வந்து பொதுவாக அப்படி வழங்கப்படுற காரணத்தினால நம்ம அவ்வாறு சொல்கிறோம். எப்படி தமிழில் பார்ப்பான் என்ற வந்து பார்த்திங்கன்னா பார்ப்பான் என்று இந்த பெரியாரியர்கள் சொல்வதற்கும் உண்மையிலேயே வடவேத ஆரியர்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. இவர் சம்மந்தமே இல்லாமல் பார்ப்பான் என்கிற ஒரு சொல்லாடலை வைத்துக்கொண்டு பிராமணர்களை ஆதரித்து கொண்டு இல்லாத ஒரு பார்ப்பனை எதிர்த்து கொண்டு ஏமாற்று வேலை செய்து தான் இந்த திராவிட இயக்கத்தினுடைய பித்தலாட்ட வேலையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். எனவே இந்த பார்ப்பான் பிராமணன் என்கிற பெயரெல்லாம் காலப்போக்கில் பிற்காலத்தில் வடவேத ஆரியர்களுக்கு இவர்கள் சூட்டி கொண்ட பெயராக, வடவேத ஆரியர்களை அடையாளம் காண காண்பதற்காக பிழையாக பயன்படுத்தப்பட்ட சொற்களாக தான் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வடவேத ஆரியத்தினுடைய மனுஸ்மிருதி இருக்குது பார்த்தீங்களா, இவர்கள் வெளியிலேருந்து வந்தவங்க தான் அப்படின்னு பார்க்கும்போது அப்போ இந்த மேக்ஸ் மூலர்லாம் என்ன பண்ணுறான், என்னடா கிட்டத்தட்ட இந்த தம் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த மனுஸ்மிருதி என்று சொல்லக்கூடிய இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹிட்லர் சொன்னார் நம்முடைய ஆரிய இனத்தினுடைய அந்த கான்செப்டோட ஒத்து போகுது அப்படின்னு பார்க்குறாரு. அப்போது என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஒரு காலம் மேக்ஸ் முல்லர் எழுதுறாரு. என்ன எழுதுறாரு தெரியுங்களா?
இந்தியாவில் வந்து சமஸ்கிருதத்தை உருவாக்கியவர்கள் இந்திய ஆரியர்கள் அப்படின்னு எழுதுகிறார் அவர். ஆக அவர்கள் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த பிராமணம் பிராமண பிராமணிய இந்த இந்த ஒரு கம்யூனிட்டியை வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் முழுக்க முழுக்க ஆரியர்களாகத்தான், அதை வந்து ஹிட்லரினுடைய ஜெர்மானிய வழியில் வந்த அந்த நிலப்பரப்பைச் சேர்ந்தவர்கள் என்பதை மேக்ஸ் முல்லர் உள்ளிட்ட பலரும் ஒத்துக்கிறாங்க. இதைத்தான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவினுடைய வரலாறாக இவர்கள் கட்டமைக்க பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து உலகை வந்து ஜெர்மனி தான் ஆளப்போகிறது என்கிற அடிப்படையில் இந்தியாவையும் அவர்கள் வந்து முழுக்க முழுக்க கொண்டு வருவதற்கு இத்தகைய ஒரு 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 ஏற்பாட்டை மறைமுகமாக செய்ய தொடங்குறாங்க. அதனால தான் விரைவாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களும் வந்து பிராமணர்களும் ஜெர்மன் மொழியெல்லாம் அவசர அவசரமாக கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் வரலாறு. எனவே இந்த ஆரிய ஜெர்மானிய என்பது இது உலகளாவிய அரசியல், ஜெர்மனியை மையமாக கொண்ட அரசியல் தான் இந்த பிராமணிய ஆரிய அரசியல் என்பது. எனவே இது முழுக்க முழுக்க வரலாற்று ரீதியாக எப்படி இருக்குது. ஸோ இவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா இவர்கள் வேதங்களைத்தான் அடிப்படையாக வச்சுருக்காங்க. இவர்கள் வந்து வேதங்கள் என்பது பல இடங்களில் த இந்தியாவில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் எடுத்து இவர்கள் தங்கள் வசதிக்கேற்ப பிராமணனை உயர்ந்தவனாகவும் மற்றவர்களை தாழ்ந்தவராகவும் இவர்களே கட்டமைத்து கொண்டு முழுக்க முழுக்க தான் அரசனுக்கு முடிசூட்டக்கூடிய அளவிலும் அரசனுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அளவிலும் தங்களை இவர்கள் உயர்த்தி கொண்டு முழுமையாக இந்த இடத்துக்கு வந்து தங்களை இவர்கள் உயர்த்தி கொள்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். இதுதான் இந்த பிராமணர்களுடைய வேத அடிப்படையிலானது. இந்த வேத அடிப்படையிலானதுன்னு வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் காலங்காலமாக சொல்லப்பட்டு வந்த வேதத்தின் அடிப்படையிலானது தன் வாழ்க்கை அப்படின்றாங்க. வேதம் அப்படிங்கிற சொல்லு வந்து அது அவர்களுக்கு பொருத்தமானதே இல்லை. அது உண்மையை சொல்ல போனால் வேதம் அப்படிங்கிறது அதனுடைய வேர்ச்சொல் வந்து பார்த்திங்கன்னா வேது வேதியியல் என்கிற அந்த இதுலேருந்து வரும். ஸோ வேதியியல் அப்படின்னா ஆங்கிலத்தில் கெமிஸ்ட்ரின்னு பேர். இந்த வேதியியல் அப்படிங்கிறது அதனுடைய வேர்ச்சொல் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் இருக்குது. எனவே வேதங்கள் அவங்க சொல்லிக்கிட்டாலும் எப்படி பிராமணர்கள் பார்ப்பனர்கள் சொல்லிக்கிறாங்களோ அது மாதிரி வேதங்கள் சொல்லிக் கொடுத்தாலும் அதுவும் அவர்களுக்கு சொந்தமானதல்ல. அவர்களுடைய இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புராணங்கள், இதிகாசங்கள், கதைகள், இதுதான் இதுதான் அவங்களுடைய உண்மையான வேதம். அதில் கடவுளை பற்றி எதுவும் சொல்லப்படவில்லை, கோவில்களை பற்றி எதுவும் சொல்லப்படவில்லை, ஆகமங்கள் பற்றி எதுவும் சொல்லப்படவில்லை, மெய்யியல் பற்றி எதுவும் சொல்லப்படவில்லை. எந்த வேதத்திலும் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த புராண இதிகாச இந்த ஆவணங்களில் சமஸ்கிருத, அதாவது தேவநாகரியில் எழுதப்பட்ட சமஸ்கிருத ஆவணங்களில் எந்த விதமானதும் கிடையாது. அவர்கள் செய்ததெல்லாம் ஒன்றே ஒன்று, அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் மந்திரம்தான். இன்றும் கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிராமணர் வந்து வெளிப்படையாகவே மேடையெல்லாம் பேசுகிறாரு, எங்ககிட்ட மந்திரம் இருக்குது, எங்ககிட்ட மந்திரம் இருக்குது, எங்ககிட்ட மந்திரம் இருக்குது அப்படிம்பார் அவர். அவர் வந்து பிறந்து வளர்ந்தெல்லாம் தமிழ்நாட்டில். ஆனால் அவர் தனக்கு மந்திரம் இருக்குது மந்திரம் இருக்குன்னு சொல்லும்போது தன்னை வடவேத ஆரியராக அடையாளப்படுத்திக் கொள்கிறார். வடவேத ஆரியத்தைத்தான் அவர் கூறுகிறார் என்பதை நாம் புரிஞ்சுக்கணும். அப்போது மந்திரத்தை வைத்துக்கொண்டு வேள்விகளை செய்யக்கூடியவர்கள், யாகங்களை செய்யக்கூடியவர்கள் தான் இந்த வடவேத ஆரியர்கள். இவர்களிடம் மந்திரம் மட்டும்தான் உண்டு. மந்திரம் என்பதும் இவர்கள் சொல்லக்கூடிய சில சொற்கள்.
அது இவர்களுடைய இதிகாச புராண கதைகளில் இவர்களாக கட்டமைத்து கொண்டது. அதற்கு அடிப்படை வந்து பார்த்திங்கன்னா மூல வேறு வந்து பார்த்திங்கன்னா அது தமிழ் மெய்யிலேருந்து இருக்கும். ஆனால் இதற்கும் அதற்கும் தொடர்பே கிடையாது. எனவே இவர்கள் முழுக்க முழுக்க அதை தங்களுக்கானதாக மாற்றி கொண்டு விட்டாங்கன்னு பார்க்கிறோம். இவர்கள் தான் இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த சங்கராச்சாரியர்கள் பின்பற்றக்கூடிய வழிகளாக இருக்குது. எனவே இந்த சங்கராச்சாரியார்கள் என்று சொல்லக்கூடியவர்களும் இவர் ஸ்மார்த்த பிராமணர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சில வகை பிராமண வகையைச் சேர்ந்தவர்களாக வந்து பார்த்திங்கன்னா இவர்களுடைய வ மூலம் எதை பின்பற்றான்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த வடவேத ஆரியத்தை பின்பற்றக்கூடியவர்கள். இவர்கள் வடவேத இந்த இதிகாச புராண கதைகளை பின்பற்றக்கூடியவர்களே தவிர இவர்களுக்கு ஆகமங்கள் கிடையாது, கோவில்கள் கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் என்ன கெடுவாய்ப்பான்னா தமிழ்நாட்டில் வந்து தீபாவளி அன்னைக்கு கூட அந்த டிவிக்காரன்லாம் போயிட்டு என்ன பண்ணுவான்னா ச சங்கராச்சாரியார்கிட்ட போய் பேட்டி எடுப்பான். சங்கராச்சாரியாருக்கு தீபாவளிக்கு என்னடா சம்பந்தம்னா கிடையாது. பொங்கல் அன்னைக்கு போய் சங்கராச்சாரியார்கிட்ட பேட்டி எடுப்பான். இவர்களுக்கு சங்கராச்சாரியார் சங்கராச்சாரியர்கள் வந்து எதுக்கெடுத்தாலும் கேள்வி, அவங்க வந்து எல்லாம் தெரிஞ்சவங்க அப்படிங்கிற மாதிரி இந்த த பத்திரிகை ஊடகங்கள் ஒரு பில்டப் பண்ணி எப்போ பார்த்தாலும் அவங்ககிட்டே போய், அவர்களுக்கும் தமிழருடைய வாழ்வியலுக்கும் தொடர்பே கிடையாது, அவர்களுக்கும் கோவில்களுக்கும் தொடர்பே கிடையாது, அவர்களுக்கும் ஆகமங்களுக்கும் தொடர்பே கிடையாது, அவர்களுக்கும் இந்த கோவில் உருவ வழிபாட்டுக்கும் தொடர்பே, மெய்யியலுக்கும் இந்த இறையியலுக்கும் தொடர்பே கிடையாது அவங்களுக்கு. சரிங்களா? எனவே இவர்களிடமே போய் போய் கேட்டு பில்டப் பண்ணி பண்ணி இப்போ என்னென்னா மொட்டை அடித்தவன்லாம் திருப்பதியில் மொட்டை அடித்தவன் பூரா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புத்திசாலிங்கிற மாதிரி இவர்கள் காவி வேட்டி கட்டிக்கிட்டு மடத்தில் உட்காந்துருந்தா ஒரு உத்தராட்சத்தை போட்டிருந்தா இவர்கள் எல்லாருமே ஆன்மீகவாதிகள் அப்படிங்கிற இந்த பொது புத்தி பார்வையில் பார்க்குறாங்க. அதில் ஏராளமான வேறுபாடுகள் இவர்களுக்கு அடிப்படை முரண்பாடுகளே உண்டு இவர்களுக்குள்ள. இப்படி வந்து பார்க்கும்பொழுது தான் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய நிலப்பரப்பில் தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டில் தொல்காப்பியர் காலத்திலேருந்து வந்து பார்த்திங்கன்னா சேயோன், மாயோன், வேந்தன், வருணன், கொற்றவை இந்த வழிபாடு, அந்த அவற்றெல்லாம் வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா நடைமுறையில் பெரிய வழிபாடாக மாறியது வந்து பார்த்திங்கன்னா இந்த சேயோன் என்கிற சிவன் வழிபாடும் முருக வழிபாடும், அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா மாயோன் என்கிற விஷ்ணு வழிபாடும், இந்த மாயோன் வழிபாடு அதை வந்து வைணவம்னு சொல்கிறது. ஆக பின்னாடி சைவம் வைணவம் என்று மாறா என்று இரண்டாக மாறியதுன்னு வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இந்த சைவ வைணவம் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சைவம் தழை தூங்கியது போல வடநாட்டில் வைணவத்தை வந்து பரப்பியது யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா ராமானந்தர் அப்படிங்கிறவர். இந்த ராமானந்தருங்கிறவர் யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராமானுஜர் இருக்கார் இல்லைங்களா, இவருடைய சீடர். ராமானுஜருடைய கொள்கைகளை பின்பற்றி ராமானந்தர் வடக்கில் போயிட்டு இந்த வைணவத்தை பரப்புகிறார். ஆக ஒட்டுமொத்தமாக சைவம் வைணவம் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கூறாக இன்று வரை கன்னியாகுமரியிலேருந்து நீங்கள் இமயமலை வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. ஒன்றா சிவனை வழிபடுவாங்க, இல்லாட்டி வந்து விஷ்ணுவை பெருமாளை வழிபடக்கூடியவங்க. இந்த இரண்டு தான் பெரிய செக்மெண்ட்டாக இருக்குது. இதை பரப்பியவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராமானந்தர் உள்ளிட்ட வடக்க ராமானந்தர், இங்கே ராமானுஜர் வைணவத்தை பரப்புறாரு. சைவத்தை நமக்கு தெரிய ஆழ்வார்கள், நாயன்மார்கள் இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆழ்வார்கள்லாம் நீங்கள் வந்து வைணவத்தையும் நாயன்மார்களெல்லாம் நீங்கள் வந்து சைவத்தையும் பரப்பினார்கள்னு பார்க்குறோம். இந்த இப்படி பரப்பியது தான் இந்த ராமர் வழிபாடும். இந்த ராமர் கோவில் வந்து பார்த்திங்கன்னா ராமானந்தர் அவரை பின்பற்றி வந்த வரக்கூடியவர்கள் தான் ராமர் வழிபாடு ராமனை வந்து வழிபடக்கூடியவங்களாக இருக்காங்க. இது வைணவத்துக்குள்ளே வந்துருச்சு இந்த ராமர் வழிபாடு அப்படிங்கிறது. எனவே இந்த வைணவ வழிபாடு அப்படிங்கிறது இதற்கும் இந்த சங்கராச்சாரியார்களுக்கும் தொடர்பு கிடையாது. எப்படி சைவத்துக்கும் வந்து சங்கராச்சாரியார்களுக்கும் தொடர்பு கிடையாதோ அதே போல் வைணவத்திற்கும் சங்கராச்சாரிகளுக்கும் தொடர்பு கிடையாது. இந்த சங்கராச்சாரியர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த வடவேத ஆரிய பிராமணர்களுக்கும் இந்த சைவத்திற்கும் வைணவத்திற்கும் எந்த தொடர்புமே கிடையாது. இந்த சைவம் வைணவம் என்பதெல்லாம், குறிப்பாக சைவம் என்பதில் தான் ஆகமம் இருக்கிறது. சைவம் என்பது ஆகமம் என்பது எல்லாம் வல்ல சிவபெருமானே அளித்தது, மயன் மூலமாக அளித்தது என்பதுதான் நம்முடைய வரலாற்று உண்மை. இந்த ஆகமங்கள் என்பது வேறு எந்த மொழியிலுமே இல்லை, வேறு யாருக்குமே இல்லை. கோவில் வழிபாடு, சிற்பக்கலை, சிற்பங்களை வகுத்தல், சிற்பங்களை நிறுவி சிலைகளை நிறுவி அது கோயில்களாக உயிர் கொடுத்து அதை மக்கள் வழிபடுவது என்பது மயன் அளித்தது. மயனுக்கு யார் அளித்ததுன்னு வந்தால் மயன் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா தெக்கினாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கடவுள் என்கிறதை தான் தெக்கினாமூர்த்தி என்கிறோம். அவர் வந்து ஆலமரத்தினுடைய ஆலமர் செல்வன் அப்படின்னு பெயர். அது யாருன்னா எம்பெருமான் சிவபெருமானே ம மயனாக வந்து இவற்றையெல்லாம் நமக்கு இந்த அறிவியல் தொழில்நுட்பத்தை அளித்தார் என்பதுதான் தமிழர்களுடைய வாழ்வியலில் பதிவு வைக்கப்பட்டிருக்கிற ஆவணமாக இருக்கிறது. இதற்கும் இந்த வடவேத ஆரிய பிராமணர்களுக்கும் இந்த வடவேத ஆரிய பிராமணியத்தை பின்பற்றக்கூடிய சங்கராச்சாரியர்களுக்கும் தொடர்பே கிடையாது. இந்த நிலையில தான் நரேந்திர மோடி என்கிற பிராமணர் அல்லாத, மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, நரேந்திர மோடி என்கிற பிராமணர் அல்லாத ஒருவர் வந்து அந்த சிலையை தொடுவு தொடுவதா, நான் அங்கே வந்து கைகட்டி நின்று வேடிக்கை பார்ப்பதா அப்படிங்கிறது தான் இந்த சங்கராச்சாரி என்கிற வடவேத ஆரிய ஆரியர்களுடைய இந்த இதாக இருக்கிறது. ஆக எல்லா இடங்களிலுமே தங்களை முன்னிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த வடவேத ஆரியர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வலுவிழந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த நிகழ்வுகளெல்லாம் காண்பிக்கின்றன. எனவே இதை உடைக்கக்கூடிய செயலை செய்யக்கூடிய இந்த செயலுக்கு நாம் உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா இவர்களுடைய செயல்களை நாம் வந்து கவனிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. எனவே வடவேத ஆரிய பிராமணியம்தான் மனுஸ்மிருதியை முன்னிலைப்படுத்தியது. பிரிட்டிஷ்காரர்களிடம் ஜெர்மனிக்காரர்களிடம் மனுஸ்மிருதி தான் இந்தியாவினுடைய சட்டமாக கொண்டு போய் தவறாக பிழையாக காண்பித்தது இந்த வடவேத ஆரியர்கள் தான், வடவேத ஆரிய பிராமணர்கள் தான். அவர்களை பின்பற்றக்கூடிய சங்கராச்சாரியர்கள், அவரை பின்பற்றக்கூடிய அந்தணரோ ஐயரோ ஐயங்காரோ இல்லை பிராமணர் என்று இன்று இருக்கக்கூடிய யார் அப்படி அந்த வடவேத ஆரியத்தை பின்பற்றினாலும் அவர்கள் மனுஸ்மிருதியை பின்பற்றக்கூடியவர்கள் என்கிற அடிப்படையில் அவர்களைத்தான் இங்கே தமிழ் சமூகம் காலம் காலமாக நாம் ஏற்றுக்கொள்ளாமல், அவருடைய கொள்கைகளில் ஏற்றுக்கொள்ளாமல் எதிர்த்து நிற்கிறோம். இப்படி நாம் எதிர்த்து நின்று கொண்டிருக்கிற போது நம் மீது பச்சை குதிரை ஏறிக்கொண்டு நாங்களும் எதிர்க்கிறோம், நாங்கள் தான் எதிர்ப்போம் என்கிற ஒரு பெருமையை தேடிக்கொண்டது தான் திராவிட இயக்கங்கள் அப்படிங்கிறது பார்க்கிறோம். கரையான் கட்டிய புற்றில் எப்படி வந்து இன்னொன்று நுழைந்து கொள்கிறதோ அதுபோல் நுழைந்து கொண்டு பெருமையை இவர்கள் தேடிக்கொண்டார்கள் பார்க்கிறோம். எனவே இவற்றையெல்லாம் தாண்டி இந்த அயோத்தி ராமர் கோவிலே நரேந்திர மோடி அவர்கள் இந்த சிலையை தொடக்கூடாது, வைக்கக்கூடாது என்கிற இந்த பிரச்சனையை கிளப்புவது, சிக்கலை கிளப்புவதற்கு பின்னணியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வடவேத ஆரிய பிராமணியம் இருக்கிறது அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியின் நோக்கமாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.